மாத்திக்கலாம் மாலை அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தெரிஞ்ச என்ன புதுசா மக்களுக்கு ஒரு சொல்ல வந்திருக்கீங்க இல்ல இல்ல புதுசா சொல்றத விட ஐ திங்க் இட்ஸ் இடிஎம் இல்லையா இடிஎம் ஜோனல நிறைய சாங்ஸ் வந்தது இல்லை கொஞ்சம் தான் வந்திருக்கு லிட்டில் மாடர்ன் நம் சொல்லி வந்திருக்கோம் எல்லாம் ஒண்ணு இல்லைங்க பாருங்க காலையில ஒரு ஒரு சாயந்திரமா ஒருத்தர் போய் நல்லா உழைச்சிட்டு வராரு அவருக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆனோம்னா கம்ப்ளீட்டா அவர் வேற ஒரு வேர்ல்டுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணோம்னா ஒரு சாங்கை பார்க்கும்போது பார்க்கும் போது கேட்கும் போது இமீடியட்டா உங்க மூட் சேஞ்ச் ஆகும் இல்லைன்னா நம்ம வெறி பிடிச்ச மாதிரி இருப்போம் எனக்கே வந்து சில சமயம் ஒரு மூட் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி இருப்பேன் ஏதோ ஒரு சாங் வந்து அதை மாத்திடும் நான் என்ன பண்ணுவோம் அதுக்கு நான் காமா இருப்பேன் இட் மேக்ஸ் எஸ் காம் மேம் சொன்னாங்களே சந்தி சங்கீதம் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா அந்த மாதிரி தான் எத்தனை உழைச்சிட்டு வர ஒடியூச நம்ம விவசாயிங்க சாயந்தரம் இளையராஜா சார் பாட்டு கேட்டுட்டு தான் தூங்குவாங்க அடுத்த நாள் உற்சாகம் தரது அந்த பாட்டு தான் அவங்க அந்த வேலையெல்லாம் அந்த கலைப்பெல்லாம் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் முடிச்சுட்டு தூங்கும் அந்த பாட்டு கேட்டுட்டு தூங்கும் போது அவங்களுக்கு எல்லா கலைப்பும் பறந்து போகுது சோ அதனால நம்ம எவ்வளவு பாட்டு பண்ணாலும் தப்பு இல்லை இது ஒரு ட்ரீம் தானே ஒரு

ஸோ என்னை சின்மையைதான் கூப்பிட்டு ஆர்ஜே ஆக்குனாங்க அவங்கள பண்ண சொன்ன ஷோவை எனக்கு கொடுத்துருந்தாங்க சோ அதனால நான் வந்து ஆர்ஜே வேணேன் ஆர்ஜேவா இருக்கும்போது நான் மென்மையாகவும் ரொம்ப ஸ்லோவாகவும் பேச முடியாது சார் அது என்ன இப்படி ப்ரிப்பேர் பண்ணிடுச்சு பார்த்தாரா கேட்டாரா இந்த சாங்கை நான் அவர்கிட்ட அழகுனேன் அது நேற்று எனக்கு மரியாதையே வேலை அது எதுவும் சொல்ல வேண்டார்ல என் பையன் கம்ஜியர் ஹி செட் தம்ஸ்அப் போட்டார் யார் கம்ட்டாலும் நீ ரியலி லவுட் இட் அண்ட் ஐ அம் ஹோப்பிங் நியூ ஜென்ரேஷன் லைக் நியூ ஜென்ரேஷன்காக பண்ணது இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும் அதுக்கப்புறம் தான் என்ன உள்ள சேர்ப்பாங்க தெரியாது மேம் உங்க ஆசை நல்லா இருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு மேடம் நிறைய பாட்டு பாடுறீங்க நிறைய மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க ஓகே ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க ஸ்கிரீன்ல வரீங்க ஏன் உங்க பாட்டுக்கு ரொம்ப போர் அடிச்சதுனால ஸ்கிரீன்ல வர ஆரம்பிச்சிட்டீங்களா ஏய் சார் இப்ப பாடுறவங்க தான் முக்கியம் சார் முக்கியம் சார் அவங்களுக்கு ஒரு டாலண்ட் இருக்குல சார் அவங்க வரணுமா இல்லையா சொல்லுங்க என்னது அவங்க வர கூட ஸ்கிரீன்ல தப்பா இந்த இந்த வாய்ப்பு வந்து அண்ணன் கிட்ட கேட்டிருக்கீங்களா சாரி பிரதர் கிட்ட சார் அவர் மியூசிக் டைரக்டர் அவர்கிட்ட நான் எப்படி கேட்க முடியும்

அவங்களும் அவங்க கவிதையவும் பாட்டா பண்ணி பண்ண முடியும் डेफिनेटா பண்ணலாம் அவங்களும் நடிக்கணும்னா நடிக்கலாம் வாட் இஸ் நான் வேண்ட நான் சொன்னேன் மேடம் வேர்ல்ட் வேர்ல்ட்ல சிங்கர்ஸ் வந்து வெளியில தெரிய மாட்டாங்க இசை அமைப்பல எல்லாம் சொன்னீங்க ஆனா இங்க பாத்தீங்கன்னா இசையமைச்ச அடுத்த கணமே பாத்தீங்கன்னா ஹீரோ ஆயிட்டாங்க இங்க நம்ம தமிழ் சினிமாவுல இப்போ இத பத்தி என்ன சொல்ல வரீங்க ஏய் நல்ல நெக்ஸ்ட் ஹீரோ ஹீரோயின் ஆக போறேன் அப்படினு சொல்ல வரீங்க என்ன நான் ஆக முடியாது சார் நான் எம்பாட்ல தான் ஹீரோயின் வேற இல்ல அதுலயே நான் வேற ஹீரோயின் போட்டுக்க சோ அதனால

இது ஆக்சுவலி டு டெல் யூ நான் ரேமான் சார் ஸ்டுடியோவில் தான் ஷூட் பண்ணேன் ரேமான் ஸ்டுடியோவில் தான் நிறைய இடம் நாங்கள் பார்த்தோம் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இது அது அதெல்லாம் பார்த்தோம் ரொம்ப ஓவராக பட்ஜெட் கேட்டு இருந்தது ஸோ ரேமான் ஸ்டுடியோ ஷூட் பண்ணோம் இது ஐ திங்க் இட் கேம் அரௌண்ட் செவன் லேக்ஸ் இந்த பட்ஜெட் ஏன் ஸோ மேம் பாட்டோட டீசர் பார்த்தோன்னே ஃபுல் பாட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்டுங்க நல்லா தெரியும் பாட்டு பிடிச்சது

பிரியாணி ஷாப் இன் இது அபு அபுசாலி ஸ்ட்ரீட் ஸோ அங்கே வந்து வெரி நைஸ் பிரியாணிஸ் எல்லிரம் பிரியாணி களை இருக்கு ஆனாலும் ஏன் டேஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற பிரியாணி அது ஏன்னா நாங்கள் பிரியாணின்னு பிரியாணி லவர்ஸ் தாங்க ஸோ அந்த யூ கேன் கெட் டேஸ்ட் ஓதர் நீங்களும் ட்ரை பண்ணலாம்

அண்ட் எங்களுக்கும் அம்மாவோட சமையல் ரொம்ப பிடிக்கும் அவங்க சமையலோட அவங்க சமையல் தான் நானும் கொஞ்சம் கத்துருக்கேன் ஸோ அதில் அதில் இருக்கவே எக்ஸ்பர்டைஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன் அம்மா வந்து யார் வந்தாலும் நிறைய சாப்பாடு கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக வர வைப்பாங்க அவங்க நினைவா தான் அந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் குட்டியான கடை தான் ரொம்ப பெருசுலாம் இல்லை ஜஸ்ட் ஒரு இருபது பேர் உட்காந்து சாப்பிட்லாம் அஃபோர்டபுளாக இருக்கும் இல்ல சார் ஆனா உங்களுக்கு வேற என்ன ப்ரொபோஷன் எடுத்துக்கலாம் இல்ல வாய்نا விட்டுங்க சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எல்லாரும் சாப்பிடுவோம்ல சாப்பிடுறோம் பாட்டு கேக்குற சொன்ன தப்பா இல்ல ஒரே கல்ல பை கரிமா சூப்பர் 땡క్స్ வாங்க சார் பிரஸ் இல்ல உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா வாங்க ஒரு வெளிநாட்டு ட்ரிப் இருக்கு ரெண்டு பேருக்கு பிரியாணி கிடைக்கும் போதுங்க நான் குடுக்குறேன் என்னது மாத்திக்கலா மாலை ஜோடியா சேர்ந்து நீங்க ஜோடியா சேர்ந்து விடாது

Thank you